எல்லாரும் பார்த்துக்கோங்க, இதுதான் சில்வர் ஃபால்ஸு. இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
சுந்தரி, என் புருஷனையும் காணும், உன் புருஷனையும் காணும், பாத்தியாட்டி?
என் புருஷன் போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். எங்க கிடக்கானே தெரியல, பஸ்லயும் காணும்.
ஏம்மா, உங்க புருஷன்மாரு ரெண்டு பேரும் எங்க அண்ணம்மாவும் கூட சேர்ந்து குடிக்க போயிட்டாவோமா.
குடிக்க போயிட்டான அந்த பேவையில போறவன். இப்பதான் கொஞ்சம் திருந்தி இருந்தான்னு பார்த்தா பழைய எப்படி ஆரம்பிச்சிட்டானா. அன்னைக்கு வரட்டும், அடிச்சு வெளுத்து வாங்குவேன்.
ஐயா, என் வீட்டுக்காரர் நல்லா திறந்து இருந்தா இப்போ இங்கே டூரு கீருன்னு வந்ததும் குடிக்க ஆரம்பிச்சிட்டானே. நெட்டக்காலம் என்ன பண்ண?
சரியம்மா விடுங்கோ, டூர் கீருன்னு அப்படித்தான் இருக்கும். சரி எல்லாரும் பார்த்துக்கோங்க, இதான் சில்வர் ஃபால்ஸு.
தலைவரே, குணா குகைக்கு கூட்டு போவீரா?
ஏம்மா அங்கே உள்ளே போவதுக்கெல்லாம் பர்மிஷன் கிடையாதும்மா, சும்மா வெளியே எட்டி நின்று பார்த்துக்கிடலாம்.
நீங்க எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து தலைவர், கூட்டு போக வேண்டியதானே?
ஏதாவது பேசணும்னு பேசாதம்மா, வாங்க அடுத்து இங்கேட்டு போவோம்.
ஐயா, கொகை கைகெல்லாம் வேண்டாம் ஐயா. மதியானம் சாப்பாடை கொடுத்துட்டு பஸ்ல எங்களை ஊருக்கு அனுப்பி விடுங்க. மீன் மீனோய்.
கண்டிப்பா நம்ம குகைக்கு போறோம், பார்த்துட்டு தான் வாரோம். எல்லாரும் குறுக்கு வழியோடி குகைக்கு போறாங்க.
சரி வாங்கம்மா, அடுத்த இடத்துக்கு போவோம். இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, இதெல்லாம் சவுக்கு மரம்.
சவுக்கு மரம்னா என்னது தலைவரே?
அது எனக்கு தெரிலம்மா, சவுக்கு மர காடு. இங்கே சினிமா ஷூட்டிங்லாம் எடுப்பாவலாம்.
தலைவரே, இந்த பாட்டுல கூட இந்த நடிகை ஆடுவாள்ல, வா வெண்ணிலா கண்ணை கட்டிட்டு புதக்குழியில உளுமை, அது இந்த இடத்துல தானே எடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம், அமலா நடித்தது.
எம்மாடி, அந்த மாதிரி புதக்குழிலாம் இருந்தால் சொல்லிருங்க, நாங்களாம் கவனமா இருக்கணும். அப்புறம் எங்களெல்லாம் காப்பாற்ற ஆளே கிடையாது.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் என் கூடயே இருங்கோ. யாரெல்லாம் ஜூ ஜெயிடு பாண்டு பார்க்க வரீங்க?
ஏங்க, அப்படின்னா அந்த தற்கொலை பண்ணி பண்ணி சாவோல அந்த இடமாங்க?
ஆமாம் காமாட்சி, உன்னை தான் முதல்ல கூட்டு போகணும்னு நினச்சேன் மனசில்.
எம்மே, நான் வரல, நான் வரல.
எப்படி ஓடுதா, உயிரை கருப்பட்டியாக காப்பாற்றுவா.
சரி அத்தா, பாருங்களா, நம்ம போய் சூசைட் பாயிண்ட் பார்த்துட்டு வருவோம். <laughs>
எம்மா, எனக்கு நல்ல பயமா இருக்குட்டி, நான் வரல.
சும்மா வாங்க, உண்மையா லவ் பண்றவங்கள அங்கதான் விழுந்து விழுந்து சாவாங்களாமே. <laughs>
நானும் உண்மையா தாண்டி லவ் பண்றேன். ஆனா நாங்களாம் இருந்து விழுந்து சாவ மாட்டேன். எனக்கு உன் கூட 100 வருஷம் வாழணும்.
யாத்தாடி, சினிமா டைலாக்லாம் விடுதாரு. <laughs> இதெல்லாம் நம்பவே மாட்டேன்.
நிஜமாதான்.
என்னையே பார்த்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க, திரும்பி அவர் என்ன சொல்லுதாருன்னு கேளுங்க. <laughs>
சரி, என் கூட ஜூ ஜெயிண்ட் பாயிண்ட் யாரெல்லாம் வரீங்களோ வாங்க.
ஏட்டி, என் பிள்ளைகளெல்லாம் என் புருஷன்கிட்ட விட்டுட்டு நான் வாரேன். அந்த பிள்ளைகளெல்லாம் அந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்க கூடாது.
சரிக்கா சரி. என் புருஷனை காணவே இல்லக்கா, எங்க குடிச்சிட்டு மாட்டையானே தெரியல நெட்டக்காலன்.
இன்னைக்கு ஒரு நாள் தானே டி, கொஞ்சம் ஃப்ரீயா விடு. நம்ம தான் கிளம்பிடுவோமே அப்புறமா ராத்திரி.
ஏம்மா இன்னைக்கு ராத்திரி கிளம்புனாலும் தான் கிளம்புவோம். ஏன்னா இன்னும் சுற்றி பார்க்க வேண்டிய இடம் இருக்கு, ரூமு போடணும். எல்லாரும் அவங்கவுங்க சொந்த காசுல போட்டுக்கிடுங்க.
என்ன தலைவரை மாத்தி மாத்தி பேசுதீங்க? ஒரு நாள் டூர்னு கூட்டு வந்துட்டு ரூம் போடணும். நீங்க யாருக்கிட்ட பைசா இருக்கு?
ஏம்மா ஒரு ரூம் எடுத்து 2 பேரும் 3 பேரும் 4 பேருன்னு தங்கிக்கிடுங்களேன். ஷேர் பண்ணிக்கிடுங்க.
எங்கள் குடும்பத்துக்கே ஒரு ரூம் வேணும். நான், பாபு, எங்கள் அத்தை பாட்டி, எங்கள் தாத்தா மாமா எல்லாரும் இருக்கோம். அப்போ நாங்கள் எல்லாரும் கை காசு தானே போடணும்.
ஏம்மா ஒரு ரூமு ஒரு 500 ரூபா இருக்குமா, கொஞ்சம் கொடுத்து போட்டுருங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும், பார்க்கறத நல்லா சுற்றி பார்த்துட்டு போவோம்.
சரி டி, கொஞ்சம் அசஸ் பண்ணி போங்க.
சரி வாங்க, ஜூ ஜெயிண்ட் பாயிண்ட்டுக்கு போவோம்.
எல்லாம் கவனமாக நில்லுங்க, இதுதான் சூசைடு பாயிண்ட்டு.
எம்மா கவனமா நிக்கணும், லேசா கரணம் தப்புனாலும் மரணம்.
ஆமாம், அதை தைரியமானவங்களை மட்டும் கூட்டு வந்தேன், மற்றவங்கெல்லாம் வேண்டான்ட்டேன்.
தலைவர் இங்கேருந்து விழுந்தோன்னா என்ன ஆகும்?
விழுந்து பார்த்துட்டு நாளைக்கு வந்து சொல்லுதியாமா.
தலைவரே நீர் நல்லா பேச படிச்சுட்டே இரு.
நீ எதுக்குமா இதெல்லாம் பார்க்க வந்த? நீ எதுக்குட்டி வந்த? உன் புருஷன் எங்க?
ஏம்மா அவருக்கு இதெல்லாம் பயமா இருக்குமா, அதான் நான் வந்துட்டேன்.
உன் மாமியார் வாய்க்கிலேயே பேசுமே, அது வரலையா?
சூசைட் பாயிண்ட்னு சொன்னதுமே எல்லாம் அலறி அடிச்சிட்டாங்க, யாருமே வரலம்மா.
உனக்கு துணைக்கு தான் மட்டும் நான் வந்தேன். சோரியத்தா, எனக்காக நீர் மேல அந்த கீழே குதிச்சு சாவீரா?
கண்டிப்பா பிள்ளை, உனக்காக என்னனாலும் செய்வேன்.
சரி அப்ப விழுங்களேன்.
இவ என்ன இப்படி சொல்லிட்டா?
சொரியத்தான் சொரியத்தான், சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன், திரும்புங்க.
நீ சொல்லலைன்னா நான் கொதிச்சிருப்பேன் டி.
எப்பா என்ன லவ், ஏ கடவுளே.
நல்ல வேலை பிடிச்சி இழுத்தா, இல்லைன்னா நம்ம எப்படி குதிக்க முடியும்?
சரி போதுமா, யாரும் விழுந்து கிழுந்து தொலைச்சிடாதீங்க, போவோம். இது குணா குகைக்கு போகிறத வழி எல்லாம் அடைச்சி வச்சிருக்கு. சும்மா வெளியே நின்று பார்த்துட்டு வர்றவங்க வாங்க, நான் போகிறேன்.
பாபு மனசா கண்டிப்பாக குணா குகைக்கு போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுவும் இப்போ ஒரு படம் வந்து இல்லாமல் அஞ்சு மேலே பாய்ச்சி அது பார்த்துல ரொம்ப ஆசையாக இருக்குது.
ஏட்டி நீலாம் இந்த படம் பார்த்துட்டு இப்போ கடந்து உளறிட்டு இருக்க. நாங்களாம் குணா படம் வந்த புதுசுலே இங்கெல்லாம் எப்படியாட்டு போகணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணி முடியாமல் போனோம்.
ப்ளீஸ் பாபு மனசா, எனக்கு எப்படியாட்டும் பார்க்கணும். அதுக்கு எப்படி இருக்குது அந்த இடம்லாம் எனக்கு ஆசையாக இருக்குது. அங்கே போய் நம்ம ரெண்டு பேரும் கண்மணி அன்போடு ஒரு பாட்டை ஆடணும்.
பொடி பைத்தியம்,
இப்படி போனால் என்ன அர்த்தம்? நான் எங்கேயாட்டும் குகையில் போய் விழுந்துருவேன்.
முதல்ல அதை செய்.
ஏ பாவி மனசா, பாபு மனசா இப்படி பண்ணுதார சார். ஏக்கா நம்ம போய் எப்படியாவது குகையை பார்த்துட்டு வருமாக்கா?
ஏம்மா எனக்கு பயமாலாம் இருக்கு. அதுல ஒருத்தன் மாட்டிக்கிட்டு உள்ள சாவலாட்டி கிடப்பான். அப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் மார்வெல்லாம் உள்ள தொலைஞ்சு கிழிஞ்சு காப்பாத்துவானவோ, நமக்கெல்லாம் எவார்ட்டி உழுவாவோ.
ஏக்கா நீங்கள் அப்படி தப்பி தவறி விழுந்துட்டீங்கன்னா உங்களை நான் காப்பாற்ற மாட்டேனாக்கா. தலையில எனக்கு கெட்டி தொங்க விட்டாது நான் உங்களை வந்து காப்பாற்றிடுவேங்க்கா.
ஏம்மா நீ நல்லா வந்திய, ஒரு மடக்கு தண்ணி கூட தரமாட்ட.
ஏக்கா எனக்கு இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்க. நான் அப்படியாக்கா நான் உங்களை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னக்கா நான் கொடுக்கலக்கா. என்னை பார்த்து எப்படிக்கா எப்படி ஒரு வார்த்தை சொல்ல முடிஞ்சுது?
ஏட்டி அதுல வர பயலவோ கல்யாணம் முடியாத பயலவோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஆபத்துனா குச்சி இறங்கி காப்பாத்தினானவோ. நீ நான் எல்லாம் கல்யாணம் கட்டினவளுக. என்ன உன்னை தலைகீழ கெட்டி இறக்கும் போது உனக்கு உன் மகன் அழுற ஞாபகம் வந்துட்டுனா, எம்மா என் பிள்ளை அழுதே நான் செத்துட்டேன், என் பிள்ளை யார் பாப்பா, என் புருஷன் வேற கல்யாணம் முடிச்சுட்டு போயிருவானேன்ட்டு நீ ஓடிடுவ. நான் உள்ள மூச்சு மட்டும் செத்து கிடப்பேன்.
ஏக்கா இப்படிலாம் பேசாதீங்க அக்கா, நம்மளாம் விழ மாட்டோங்க. வாங்கக்கா போவோம்.
ஏட்டி கீதா, இவ சொல்றது எனக்கு சுத்தமா சரியா படலடி, நீ என்னடி நினைக்க?
ஏக்கா அந்த சான்ஸ் எல்லாம் நமக்கு திருப்பி கிடைக்கவே கிடைக்காதுக்கா. இனி இன்னொரு தலைவர்லாம் நம்ம எங்கேயும் கூட்டு வர மாட்டோம். நம்ம படத்துல பாட்டில் அவர் பாதி செத்துட்டாரு, அதனால வாங்க போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஏட்டி என் புருஷன் பிள்ளைகள் எல்லாம் வெளியே நிக்கிட்டு நான் குகைக்குள்ள போய் மாட்டி செத்துட்டேன், என்னடி செய்ய முடியும்?
ஏக்கா நீங்கள் முக்கி முக்கி பேசுகிற அளவுக்கு இங்கே ஒன்றுமே நடக்கலக்கா. ரொம்ப சீன் போடாதீங்க, வாங்க போவோம். அத்தை பாட்டி வாரீங்களா? நீங்கள் குகையில விழுந்தா உங்களுக்காக நான் உயிரை கொடுத்து தூக்கிடுவேன்.
எம்மா
எப்போ கிளம்பி போய் சேருவா, நல்ல சந்தோஷமா இருக்கலாம்னு நீ காத்துக்கிட்டு இருக்க. நான் வரல. மது வாமா, நம்ம போவோம். ஏம்மா குணா குகைம்மா பார்த்துட்டு வருமோ? குணா குகையும் வேண்டாம், குரங்கு குகையும் வேண்டாம், மாமா நம்ம போயிருவோம். சரிம்மா.
வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் பயந்து ஓடுற ஆளுவோ இதெல்லாம். சி இல்லை கரிச்சட்டி மண்டையா நீ வாரியா?
ஏக்கா அசிங்கமான பேர் வைக்காதீங்கக்கா. என் பேர் ஒன்றும் கரிச்சட்டி மண்டையன் இல்லை, என் பேர் சொரியன்.
ஏ அப்பா, இந்த பேர் ரொம்ப அழகா இருக்குல்ல? ஏக்கா நான் வாரேன், வாங்க போவோம் போவோம்.
ஏக்கா அந்த மங்கூஸ் மண்டை பிள்ளையே வருது, உங்களுக்கு என்னக்கா? பங்கஜக்கா அந்த மங்கூஸ் மண்டை பிள்ளை வாரேன்ட்டு வாங்க போவோம். ஏட்டி ஒரு திராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சிலன்னு பாடிட்டே இருப்பேன். அந்த முதவியை பார்த்தியா?
தெரியலையே, அவளை குகைக்கு இழுத்து கூட்டு போனா சந்தோஷமா இருக்கும்.
இல்லாட்டி அவள் கண்டிப்பாக வந்துருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன் தெரியுமா? பஸ்ஸில் வச்சு அவள் பேசுனதை நான் கேட்டேன். குணா குகையில் வர்ற மாதிரி அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு துணியை பூரா கிழிச்சிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஆடணும்னு பேசிகிட்டு இருந்தா.
ஏ ஆத்தே, அவங்கள சும்மாவே பக்க சகிக்காத, இதுல அழுக்கு துணி வேற உடுத்திட்டு ஆட போறாவளா?
சரி வா நம்ம போவோம்.
ராசா, இந்த படிக்கட்டு வழியே ஏறி அங்க உள்ளுக்கூடி ஒரு வழி உண்டு பத்துக்கோங்க, ஒரு ஓட்டை. அதுல நம்ம குதிச்சு அந்த பக்கம் அந்த பக்கமா போனோம்னா நமக்கு குணா குகை வந்துரும்.
நீ போயிட்டு எனக்கு ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பு.
ராசா, நம்ம ரெண்டு பேரும் அங்க போய் ஆடணும். கண்மணி அன்போடு காதலன் நான் எழுது கடிதமே.
ஆமா ஆமா, நான் கமல் மாதிரி தானே இருக்கேன், அப்படிதான் நம்ம ஆடணும். சரி அப்ப என்ன செய்யணும்?
இந்த படிக்கட்டுல ஏறி அங்க வழியா போய் அந்த குகைக்குள்ள நம்ம எப்படியாட்டு போய் பார்த்து நிறைய செல்ஃபி எல்லாம் எடுத்து ஆடிட்டு வரணும்.
சரி வா போலாம்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில.
கண்ணே கண்ணே உன் கண்ணுக்குள்ள குத்துவேன்.
ராசா கண்ணுக்குள்ள குத்த கூடாது, கண்ணுக்குள்ள வச்சேனேன்னு சொல்லணும்.
ஏக்கா நான் சொன்னோம்லக்கா, நான் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு மெண்டல்களும் போகுது பாருங்களேன், நமக்கு முன்னே ஓடுதுவோ.
வயசான மாதிரியாட்டி நடந்துக்கிட்டுதா என்னமோ வாலிப ஊஞ்சலாடதான் நினப்பு அவளுக்கு. சரி வாங்க, நம்மளும் படிக்கட்டுக்கு ஏறி போவோம். சொரியத்தா மூக்கத்தா எங்க?
எங்க அம்மா இந்த கிழடுவ கூட எல்லாம் செட்டில் ஆயிட்டுட்டி.
பரவாயில்ல, அவங்களுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் மருவ கிடைக்காம நமக்கு தாங்க யாருமே இல்லை. எனக்கு நீங்க, நான் உங்களுக்கு நான் தான்.
உனக்கு ஒன்று தெரியுமா, நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நம்ம நிறைய நிறைய லவ் பண்ணலாம்.
ஏம்மா மறுபடியும் மறுபடியும் கெட்ட வார்த்தைலாம் பேசிட்டு கிடக்காவோ.
போட்டி மெண்டல்.
ஐ ராசா, நம்ம நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம்.
ஏட்டி ஏட்டியோய் ஏட்டி துரோகிகளா.
எலிச்சக்கா என் தங்கமே, எங்க பின்னாடி எதுக்கு ஓடி வந்தியோ?
ஏட்டி கொனாக்காக போனோம் போனோம்னு சொன்னீங்களாட்டி, ஒருத்தியாவது கூப்பிட்டீங்களாட்டி? துரோகிகளா துரோகிகளா. 4 பேரும் ஒன்றா சுத்தாலுவோ, நம்மளை கழட்டி விட்டாலுவோ.
ஏ இளிச்சக்கா, உனக்கு கனி முன்னாட்டி நீ புருஷனோட சந்தோஷமா வந்திருக்க சுத்தி பார்க்க, ஒன்னு எதுக்கு நாங்க கூப்பிடணும்?
சுந்தரி பல்ல பேத்து போட வண்டி, எங்க போனாலும் ஒன்னா தாண்டி சுத்திக்கிட்டு இருந்தோம். கனி மூணு புனி மூணுட்டு பாட்டி.
சரி சரி, கோவப்படாதங்க இளிச்சக்கா. அவரு மேனேஜரை தட்ட நினைப்பார்ல, என்ன இதுங்கெல்லாம் ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி அலையுதுன்னு, அதனாலதான் உங்களை கூப்பிடல.
ஆமாக்கா, எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. எங்கே போனாலும் இளிச்சக்கா இளிச்சக்கான்னு வருவாங்களே. இப்போ நம்ம இப்படி போன டூரில் இளிச்சக்கா தான் ஹைலைட்டு, இந்த டூரில் இளிச்சக்காவே காணுமே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தேன்.
ஏட்டி எப்பவும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும்டி. அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க, நினை கூப்பிடாமலாம் இருக்காதீங்க. ஏன் மவெல்லாம் இந்த மாதிரி இடத்துக்கு வர விருப்பப்பட மாட்டா. அவ பஸ்ஸுக்கு போயிட்டா. அப்புறமா அவரு ஏதோ போட்டோ எடுக்க போறேன்னு பூக்களெல்லாம் போட்டோ எடுக்க போயிட்டாரு. அவருக்கு தான் ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்க, பூச்சி அம்மாள். ஓ சரி சரி சரி, அந்த அம்மா கூட போய் செட்டில் ஆயிட்டாரோ? ஆமாட்டி, அவருக்கெல்லாம் ஆள் இருக்கு. அப்புறம் இந்த சிவா பையன் வேற ஒயாம வந்து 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 பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கான் முனிஸ் கிட்ட. அந்த பிள்ளை தெரு தெரு தெருன்னு மொழி கீழே குட்டி.
ஆமா, காமாட்சி அக்கா கண்ணுல விளக்கணைய ஊத்திக்கிட்டு பேயா அலையுதாவோக்கா, எப்ப என்ன பண்ணலான்ட்டு தெரியுதாவோ.
ஏம்மா அந்த கும்பல் என்ன இப்படி கிடந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நம்மளை கூட்டு வந்துக்கிட்டு இப்படி பண்ணது நான் என்ன செய்வேன்?
உனக்கு நான் இருக்கம்லாட்டி, அவங்களெல்லாம் விடு, உனக்காக நான் உயிரை கொடுப்பேன்.
சரி சரி, பேசுனது போதும். பெரிய சினிமா நடிகர் நினப்பு, வேகமா நடக்க சொல்றியத்தான்.
சரி வாங்க, சீக்கிரம் குகையை பார்த்துட்டு கிளம்புவோம்.
எம்மா இவளுகளும் வந்துட்டாளவுல, விளங்காதளவோ. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியா டான்ஸ் ஆடலாம்னு நினைச்சேன்.
ஏட்டி ஒவ்வொரு குழியிலையும் பார்த்து காலை வைக்கணும், பொதக்குடையின்னு உள்ள பேரும் அந்த படத்துல அப்படித்தான் விழுந்தான். ஏம்மா இவங்க சொல்றதெல்லாம் கேட்கல ரொம்ப பயமா இருக்க.
அவ்வளவு ஈஸியா மேலே ஏறி போயிட்டாளுவோ. நான் இப்படி யாருன்னு தெரியலையே, சங்கடமா இருக்குமே. வேண்டாம் வேண்டாம்னு நம்மளை கட்டாயப்படுத்தி வயசான காலத்துல கூட்டு வராளுவோ. என்ன நடக்க போதோ ஆண்டவா.
ஏட்டி உன்னை விட வயசுல மூத்தவனா நானே சந்தோஷமா வந்திருக்கேன். பாட்டி அதெல்லாம் எல்லாரும் அப்படி விழ மாட்டாவோ, வா போவோம்.
ஏக்காவ், மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி நம்ம எழுதணும், நெல்லை கேர்ள்ஸ்.
ஆமா, எல்லாரும் எழுதலாம். நெல்லையில உள்ளவங்க நெல்லை கேர்ள்ஸு, வேலூர்ல உள்ளவங்க வேலூர் கேர்ள்ஸு, சென்னையில உள்ளவங்க சென்னை கேர்ள்ஸு, அப்புறம் வேற என்னென்ன ஊருக்கு மதுரையில் உள்ளவங்க மதுரை கேர்ள்ஸு, சேலம்ல உள்ளவங்க சேலம் கேர்ள்ஸு.
ஆமா, ஒவ்வொரு ஊரா சொல்லிக்கிட்டு ஏறி வாங்க நடப்போம். ஏட்டி பங்கஜம், அது யார்ட்டி முன்னாடி ஒரு மொட்டை நிக்கு புதுசா தெனுசா?
ஏக்க பஸ்ல இருந்தவளாக்கா, இன்னொரு பஸ்ல மீன்கார பாட்டிக்கு மருமவளாம், அவங்க மகனுக்கு கட்டி வைக்க போறவளாம்.
அப்ப இது மீனுக்கார பாட்டிக்கு மவனா அந்த பையன்? ஆ சோடியே வினோதமா இருக்குப்பா.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. படிக்கணும்னா நல்லா படிக்கணும். அந்த அழுக்கு கம்பளி அதெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன்.
சரி ராசாத்தி.
என்னே தெரில, ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு. ஏதோ உள் மனசு யாரும் குழியில விழுந்துருவாங்களோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு.
உன் நாரி போன வாயை வைக்காதட்டி, பழங்காதவளை.